ஹாய் ப்ரோ, வணக்கம் ப்ரோ. நான் தான் உங்களுடைய ட்ரெண்டிங் ரமேஷ் மலான் ப்ரோ. இப்போ வந்து பண்ணால் நம்ம விநாயகர் கோயிலுக்கிட்ட தான் வந்திருக்கோம். விநாயகர் சிலை வச்சுருக்காங்க, இதை பற்றி நம்ம கேட்கலாம் ப்ரோ. இப்போது விநாயகர் சிலை வச்சுருக்கீங்க, எந்த முகவரியில் வச்சுருக்கீங்க இது?
இது வந்து எஸ் குப் எஸ் குப்பண்ண செட்டி தெரு, ஆதி மூலம் மடம் அருகில்.
ஆ ஆ
நாங்கள் இது வந்து முப்பதாவது வருஷமாக நாங்கள் கொண்டாடுறோம்.
ஆ ஆ
வருஷம் வருஷம் விதவிதமான பிள்ளையார்களை நாங்கள் கொண்டு வந்து விமர்சனமாக கொண்டாடிட்டு இருக்கிறோம்.
ஆ
இப்போ ம மூணாவது நாள் வந்து ப்ரோக்ராம் பண்ணுறோம்.
ஆ ஆ
வாசுகி மன்னர் வந்திருக்கிறாங்க. அப்புறம் ஆடுதுறை ஆடுதுறை பன்னீர்செல்வம் வந்திருக்கிறாருங்க.
ஆ வச்சுருக்கீங்க இப்போ இந்த வருஷம்?
இந்த தடவை அவர் பேர் என்னடா? இப்போ இந்த இந்த வருஷம் வந்து இது பன்னெண்டு அடி பன்னெண்டு அடி வச்சுருக்கிறோம்.
ஆ, பன்னெண்டு அடி வச்சுருக்கீங்க. ஆ
இதுக்கு முன்னாடி பதினஞ்சு அடி வச்சுருக்கிறோம், அது பதினேழு அடியும் வச்சுருக்கிறோம்.
ஆ ஆ
இந்த வருஷம் அவங்க கண்ட்ரோல் வரலனால பத்து அடிக்கு மேலே வைக்கக்கூடாதுனால நாங்கள் பன்னெண்டு அடி வச்சுருக்கிறோம் மொத்தம்.
ஆ சிறப்பு நிகழ்ச்சிகள்லாம் இந்த முறைலாம் வந்து அன்னதானம்லாம் என்னென்ன பண்ணியிருக்கீங்க நீங்கள்?
ஆமாம். போன நே நேற்று வந்து பிள்ளையார் பண்டிகை முன்னிட்டு அன்னதானம்லாம் நடந்தது.
ஆ ஆ ஆ
அன்னதானம் நடந்தது. வருஷம் வருஷம் நடந்துன்னு தான் இருக்குது அது அன்னதானம்.
ஆ சிறப்பான முறையில் இங்கே வந்து வேண்டிட்டு போனாங்கன்னா எல்லாமே நிறைவேறுதுங்களா?
ஆமாம். ஆ இதை வந்து வேண்டிட்டு போனவங்க சில பேர் வந்து சொல்லிட்டு போய்க்கிறாங்க.
ஆ
இங்கே வந்து போனால் ஒரு திரு மன திருப்தியாக இருக்குதுப்பா, எது நினைக்கிறோமோ அது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் என்கிட்ட டொனேஷனே கொடுத்துருக்குறாங்க அவங்க.
ஆ ஆ
அதுமாரி நடந்துருக்குது நிறைய பேருக்கு.
ஆ சரி, இந்த விநாயகர் ச சிலையில் வந்து போனால் என்ன சிறப்பு அம்சம் இருக்குது? என்ன என்ன மாதிரியெல்லாம் இருக்குது? என்னென்ன இருக்குது உருவங்கள்?
உருவங்கள் வந்து இப்போ நாங்கள் இந்த தடவை வந்து ஆஞ்சநேயர் இருக்கிறாரு விநாயகருக்கு அருள் கீழே.
ஆ ஆ ஆ
போன தடவை வந்து நாங்கள் மயில் வாங்க கணபதி மயில் மலை கணக்கு எடுத்துன்னு வந்தோம்.
ஆ
அது முன்னாடி சக்தி க சக்தி விநாயகர் எடுத்துன்னு வந்தோம்.
ஆ
அது மாதிரி விதவிதமாக எடுத்துன்னு வந்தோம். வருஷம் வருஷம் எடுத்துன்னு வந்துட்டு தான் இருக்கிறோம்.
ஓ சரி, okay okay, thank you.
ஆமாம்.
Ah so வந்து பாருங்கள், இந்த இடத்துல வந்து பண்ணால் மிக அருமையான முறையில் வந்து இவங்க விநாயகரை வந்து வச்சுருக்காங்க. கண்குள்ளா காட்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கீழே வந்து போனால் ஆஞ்சநேயர் வந்து கூடவே இருக்கிற மாதிரி வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இது போல் இருக்கக்கூடிய வழியில் வந்து யாராவது வந்து போனால் வேண்டிட்டு இவங்க வந்து போனாங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே நிறைவேறுதுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஸோ நீங்களாம் வந்து போனால் இந்த விநாயகர் வந்து போனால் பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை யாராவது ஃபாலோ பண்ணாமல் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்க ப்ரோ. Thank you bro. நான் தான் உங்களுடைய டிஆர் ப்ரோ.